ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தேர்தல் ரிசல்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆட்சி அமைக்க போகிறது வந்து nda அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கூட்டணி கட்சிகளோட என்ன பண்ணுறாங்கன்னா ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆதரவு தரதா வந்து தெலுங்கு தேசமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரோட அவங்களுடைய கட்சியை இரண்டு கட்சிகளுமே வந்து நிபந்தனையற்ற ஆதரவு தரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஆதரவு மட்டும் பார்த்தோன்னா பத்தாது, 28 தான் வருது. இவங்க ரெண்டு கட்சியும் சேர்க்கிற போது மீதி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே சேர்ந்து ஆதரவுகளோட என்ன பண்ணுறாங்கன்னா nda அதாவது பாஜக வந்து ஆட்சி அமைக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தான் போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக அமைச்சரவையில் அந்த கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளுக்கும் அமைச்சர்கள் பதவி கொடுக்குற மாதிரி வரும். அதே மாதிரி அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்துகள் அவங்க கேட்கக்கூடிய நிபந்தனைகளை வந்து கொடுக்குற மாதிரி வரும். இந்த மாதிரி அவங்க வைக்கக்கூடிய டிமாண்டை வந்து பிஜேபி வந்து செஞ்சாகணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாடாளுமன்ற அவையிலையும் வந்து இருக்கக்கூடிய தீர்மான சட்டங்கள் கொண்டு வரும் போதும் கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் அது வந்து டைரெக்டாக வெளிக்கொண்டு வர முடியுமே தவிர டைரெக்டாக அவங்க கட்சி பிஜேபியால் வெளியே வர முடியாது இனிமேல். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளாக வந்து அவங்க தன்னிச்சையாக எந்த ஒரு அதிகாரத்தையும் எடுத்துகிட்டு இருந்த சூழலில் இந்த 5 ஆண்டுங்கிறது ஆல்ரெடி வந்து வாஜ்பாய் பீரியடில் இருந்த மாதிரி தான். ஸோ கூட்டணி கட்சியோட ஆலோசனை இல்லாமல் வெளிக்கொண்டு வர முடியாது. ஸோ அப்போ அந்த கூட்டணி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்கப்படுது. அதில் தெலுங்கு தேசம் வைக்கக்கூடிய நிபந்தனை என்னென்னா, அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும். ஏன்னா வந்து தெலுங்கானான்னு பிரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆந்திராவுக்கு எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், அதுக்கான சிறப்பு சலுகைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய கோரிக்கை. நிதிஷ்குமார் வந்து எங்களுடைய மாநிலம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்குது, ஸோ நிதி ஆதாரத்தில் எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கோரிக்கைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் தான் வந்து இவங்க கூட்டணியில் சேர்ந்து அங்கம் வகிக்க போகிறது. ஸோ எப்படி ஆட்சி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இடையில் பார்த்தோன்னா இவங்க 240 ப்ளஸ் இவங்க ஒரு 32 தேவைப்படக்கூடிய சூழலில் இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இந்திய கூட்டணியில் 234 மொத்த கூட்டணியும் சேர்ந்து 234 இருக்குது. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 38 தொகுதிகள் தேவைப்படக்கூடிய சூழலில் அந்த 38 தொகுதிகள் எப்படி வரப்போகுது? ஒருவேளை வந்து இவங்க ரெண்டு பேரும் டிமாண்டு வந்து பாஜக ஏற்கலை அப்படின்னா அந்த இரண்டு பேரும் வந்து காங்கிரஸ் இவங்க கூட இந்தியா கூட்டணி கூட வந்து சேரும் பட்சத்தில் இவங்களுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கூட்டணிங்கிறது எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் 234 வந்திருக்கு. அதனால் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லை அவங்களுடைய கோரிக்கைகள் ஒரு மாதிரி இருக்கலாம், அமைச்சரவையில் பிரச்சனை வரும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் வந்து ஆட்சி அமைக்கிற மாதிரி வரும். அதனால் இந்திய கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கிறதுங்கிறது ரொம்ப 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 ரேர் தான். 98%ங்கிறது வாய்ப்பு இல்லை, 2% வேணால் வாய்ப்பு இருக்கலாம். 98% NDA, அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதுல உண்மையான விஷயம் இதுதான். இதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கட்சிகளோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திமுக 40 இடங்களில் வந்து ஜெயிச்சிருந்தாலும் 2019ஓட கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கு. இது வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க கடந்த தேர்தலில் 2019 வாங்கின அந்த தேர்தல் அந்த அந்த மொத்த சதவீதம் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான் கட்சி வந்து 4வது இடத்துல பெரும்பாலான தொகுதிகளில் இருந்து ஒரு சில இடங்களில் வந்து 3வது தொகுதிகளில் 3வதாக வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 2021லேருந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2% வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா 6% பக்கம் 2021லேருந்து திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. 21க்கு பின்னாடி இந்த 3 ஆண்டுகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, 6% வாக்கு. அப்படிங்கும் போது இது மிகப்பெரிய ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவங்க கட்சி சார்பில் 40க்கு 40 அவங்க ஜெயிச்சிருந்தாலும் பட் அங்கே வாக்கு சதவீதம் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அந்த வாக்கு சதவீதம் எந்த கட்சிக்கு போயிருக்கு? ஒரு சில செட் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா நாம் தமிழர்களுக்கு போட்டிருக்கலாம், ஒரு சில செட் ஆஃப் பீப்புள் பார்த்தோன்னா பிஜேபிக்கு போட்டிருக்க, கண்டிப்பாக ஏடிஎம்கேவுக்கு போயிருக்காது, பிஜேபிக்கும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்களுக்கு தான் அந்த ஓட்டு போயிருக்கும். ஸோ இது வந்து அவங்க யோசித்து இந்த 2 ஆண்டுகளில் ரெட்டிஃபை பண்ணி மறுபடியும் வந்தாங்கன்னா ஓவர் கம் பண்ணி வரலாம். ஆனால் அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாருடைய எதிர்பார்ப்பாக ஒருத்தர் இறங்குறார் களத்தில், விஜய் அவர்கள். அவருடைய கட்சி வந்து புதிதாக வந்து களம் காண போகுது 2026 அப்படின்னு அவருடைய அறிக்கை வந்து சொல்லப்படுது. ஸோ அவருடைய நடவடிக்கைகள் எப்படி, அவர் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாரு, யாருக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறாரு, கூட்டணி சேர்ந்து நிற்க போகிறாரா, தனிச்சு நிற்க போகிறாரா, அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவர் களத்தில் எப்படி வந்து மக்களுக்காக நிற்க போகிறாரு, பேச்சு போட்டு அவருடைய மேடை பேச்சுக்கள் எப்படி இருக்க போகுது, எல்லாமே பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தில் வந்து இருக்குது. ஸோ 2024 முடிஞ்சு போச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. 8ஆம் தேதி வந்து பதவியேற்பு விழா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தோன்னா 7ஆம் தேதி ஈவினிங் வந்து பார்த்தோன்னா எல்லா எம்பிக்களுடைய கூட்டமும் இருக்குது அப்படின்ற மாதிரி பிஜேபியிலேருந்து NDA கூட்டணியிலேருந்து தகவல்கள் வந்திருக்கு. ஸோ 8ஆம் தேதி மாலை வந்து பதவியேற்பு விழா வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அது இல்லாமல் முக்கிய அமைச்சர்களும் வந்து பதவி ஏற்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் நம்மளுடைய இந்தியாவுடைய அடுத்த கட்ட நகர்வுங்கிறது போகுது. ஸோ எதிர்கட்சிகளோட பலம்ங்கிறது இந்த டைம் நாடாளுமன்றத்தில் அதிகமாக இருக்கிறதுனால பயங்கரமான காரசாரமத்தோடு தான் நம்ம வந்து நாடாளுமன்ற அவைகள்லாம் இருக்க போகுது இந்த 5 ஆண்டுகளுமே. அதோட நம்ம 2025இல் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், 2026இல் வரக்கூடிய மாநில சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.